Hello friends, welcome to Heavenlyhome. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம் வாங்க. புளிக்குழம்புக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்து ஹீட் பண்ணி அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க.
பண்ணிக்கோங்க.
அது கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 4-5 பல் பூண்டு, அது கூடவே கருவேப்பிலை, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகு. இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நம்ம முழுசாக போட்டு வதக்கிறதுனால அதை ஃபுல்லாக வணங்கணும். அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப குழஞ்சி வேகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வணங்கினா போதும். பச்சை வாசனை இல்லாமல் இருந்துச்சுன்னா போதும். தக்காளி வணங்கின பிறகு தேங்காய் போட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தேங்காயும் அது கூட சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். ஒவ்வொருத்தங்க தேங்காய் தனியாக கூட அரைச்சி ஊற்றுவாங்க. ஆனால் நம்ம இது கூட வதக்கி அரைக்கிறப்ப அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கேற்ப போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 டீஸ்பூன் போடலாம். இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். மசாலாவில் இருக்க பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை ஒரு கடாயில் அப்படியே ஊற்றிக்கலாம். தேவையான அளவு அது கூட தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். நம்ம குழம்புக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலுமே நம்ம கடைசியாக தாளிப்பு கொடுக்குறப்ப அந்த குழம்புல இருக்க மணமே ரொம்ப தனியாக தெரியும். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய் எப்படி டைரெக்டாகவும் சேர்த்தலாம், எண்ணெயில் தனியாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா கூட சேர்த்தலாம். அது ஒரு வேறு மாதிரி ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ காய் நல்லா வேகட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 10 மினிட்ஸ் அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. காயெல்லாம் நல்லா இப்போ வெந்திருக்கும். இந்த டயத்தில் நம்ம புளி தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளியை நான் அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். புளி தண்ணி சேர்த்து அது கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். அதுக்கு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து குழம்பு கொதிச்சிட்ருக்கிறப்பவே நம்ம அதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான புளிக்குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங்.